நம்மளுடைய சேனலில் இந்தியாவில் சுதந்திர தினம், குடியரசு தினம் எப்பொழுது வருது, எதுக்காக வருது, எந்த நாளை முன்னிட்டு நம்ம இந்த ரெண்டு நாட்களையும் செலப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குடியரசு தினத்தன்னைக்கு யார் கொடியேற்றுவாங்க, எந்த மாதிரி கொடியேற்றம் இருக்கும், சுதந்திர தினத்தன்று கொடியேற்றுவது யார், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பரிசளிப்பு விழா எதற்காக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சுதந்திர தினம் அப்படிங்கிறது நம்மளுடைய நாடு ஆங்கில ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்ற நாளை கொண்டாடுற வகையில் தான் சுதந்திர தினம் நடத்துகிறோம். அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் கிட்டேருந்து இந்தியாவிற்கு முழுமையான விடுதலை கிடைத்த நாள் தான் சுதந்திர தினம் அப்படின்னு சொல்லப்படுது. குடியரசு தினம் எதுக்காக கொண்டாடுறோன்னு பார்த்துடலாம். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு இந்திய நாடு குடியரசு நாடு அப்படின்னு அறிவிக்கிற தினத்தன்னைக்கு நாட்டுடைய முதல் குடிமகனாக, அரசியலமைப்பு தலைவராக குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதே மாதிரி குடியரசு தினத்தன்னைக்கும் சுதந்திர தினத்தன்னைக்கும் ஒரே மாதிரி தான் கொடியேற்றம் நடத்தப்படுதா அப்படின்னு பார்த்துடலாம். சுதந்திர தினத்தன்னைக்கு பிரதமர் கொடியேற்றுறாரு, குடியரசு தினத்தன்னைக்கு குடியரசுத் தலைவர் கொடியேற்றுறாரு. ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருந்தால் கூட ரெண்டு விழாக்களுக்கும் முக்கியமான வேறுபாடு இருக்குது. பொதுவாக ரெண்டையுமே ஏற்றுறதா தான் நம்ம சொல்லுவோம், ஆனால் அது தவறு. காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்ட புதிய தேசத்துடைய எழுச்சியை குறிக்கிற வகையில் சுதந்திர தினத்தன்னைக்கு தேசிய கொடி கம்பத்தின் கீழிருந்து ஏற்றப்படுது. அதனால் அந்த சுதந்திரம் பெற்ற நாளின் நினைவாக கம்பத்தின் கீழிருந்து கொடியேற்றம் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி குடியரசு தினமான ஜனவரி 26 அன்னைக்கு மூவர்ண கொடியை அவிழ்க்கும் பொழுது கொடி மூடப்பட்டு கம்பத்தின் உச்சியில் கட்டப்பட்டிருக்கும். இந்திய குடியரசுத் தலைவர் மூவர்ண கொடியை அவிழ்த்து விடுவார். அப்போது சுதந்திர தினத்தன்னைக்கு கொடியை ஏற்றுறோம், குடியரசு தினத்தன்னைக்கு கொடி உச்சியில் இருக்கின்ற நம்மளுடைய தேசிய கொடியுடைய முடிச்சை அவிழ்க்கிறோம். குடியரசு தினத்துடைய முக்கியத்துவத்தை குறிக்கிற வகையில் இது இந்திய குடியரசை கொண்டாடுகிறது. அது மட்டும் இல்லாமல் தேசத்திற்கு குடியரசின் பங்களிப்புகளை அங்கீகாரம் செய்கிறது. தேசத்தை நிலைநிறுத்தத்தில் அரசாங்கத்துடைய சேவைகளுக்கு இது முக்கியமாக தலைவணங்குது. மறுபுறம் பார்க்கும் பொழுது சுதந்திர தினம் பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து தேசத்துடைய சுதந்திரத்துக்காக துணிச்சலோட போராடிய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய துணிச்சலையும் வீரத்தையும் நினைவு கூறும் வகையில் அமையுது. இது தேசிய பெருமை மற்றும் மரியாதைக்குரிய நாளாக இருக்குது. பழக்க வழக்கங்கள் மற்றும் கொண்டாட்டங்களுக்கு நகரம் குடியரசு தினத்துடைய முக்கியமான ஈர்ப்பு வருடாந்திர அணிவகுப்பு. கொண்டாட்டங்கள், கலாச்சார நிகழ்ச்சிகள், பட்டம் பறக்க விடுறது, அணிவகுப்புகள், தேசிய அளவில் கொடியேற்றும் விழாக்களை கொண்டாடப்படுது சுதந்திர தினத்தன்னைக்கு. நாமளும் பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம், வாழ்க்கையில் இன்புற்று மகிழ்வோம்.